ஹாய் வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். பயங்கர வெயில் இங்கே. நேற்று அரிசி ஆட்டினேன். ஒரே ஒரு கை எனக்கு மட்டும் ஒரு 2 டம்ளர் ஆறும். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஆளுக்கு ஒரு டம்ளர் காலைல காஃபி டீக்கு பதிலாக. அதனால் ஒரு கை உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு டம்ளர் பால் ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளருக்கு மேலேயே இருக்கு பால். இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கையில் கலந்துக்கணும். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். சூப்பர் கஞ்சி. வெயில் பயங்கரமான வெயில் இப்பயே. இந்த வெயிலுக்கெல்லாம் இது நான் காஃபி டீக்கு பதிலாக காலையில் எல்லாருக்குமே குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே கொடுத்தா நல்ல சத்து, நல்ல குளிர்ச்சி, ரொம்ப நல்லது. இது உளுத்தம்பருப்புல இரும்பு சத்து அதிகம், எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி அரிசி ஆட்டக்குள்ளெல்லாம் எடுத்து எடுத்து ஒவ்வொரு டம்ளர் 2 டம்ளர் காய்ச்சி குடிச்சிருவேன் நான். இப்போ அதனால சரி இங்கேயும் காய்ச்சி குடிக்கலாம். பயங்கர வெயில். முக்கால் கிண்ணம் மாவு நல்லா எடுத்து வச்சுட்டேன் திக்கா. பால் காஞ்சிச்சு, பால் கொதிக்குது. இப்போ நம்ம இதை ஊற்றிக்கலாம். கட்டி இல்லாத கலக்கிக்கோங்க இது மாதிரி நல்லா. காலையில் ஒரு டம்ளரோ 2 டம்ளரோ நாட்டு சக்கரை போட்டு சூப்பராக குடிச்சிக்கலாம் வாங்க. என் ஹஸ்பண்ட் வந்திருக்காடி, அதுக்கு ஒரு டம்ளரு, நான் ஒரு டம்ளர். நல்லா கொதிக்கணும், அந்த பச்சை வாசனை போகணும். நம்ம ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ அங்கே தான் சென்னையில் தான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இங்கே ஏலக்காயாக இருக்குது. 2 ஏலக்காய் இறக்குள்ள போட்டுக்கலாம். இதே நம்ம தேங்காய் பால் ஊற்றியும் குடிக்கலாம், செம்ம சூப்பராக இருக்கும். தேங்காய் திருவி இறக்க போக்குள்ள தான் தேங்காய் பால் ஊற்றணும், தேங்காய் போடணும். நான் இப்போது எதுவும் பண்ணலை, வெறும் பாலிலேயே ஊற்றி கலக்கிட்டேன். நல்லா கொதிக்கணும், கொதி வரணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போன உடனே அந்த நமக்கே தெரியும் அந்த உளுத்தங்கஞ்சி நல்லா வாசனை வரும். ஆனால் ஒரே 5 நிமிஷத்தில் கஞ்சி ஆகிடும். கொஞ்சம் லைட்டாக நான் எல்லா வீடியோவிலையும் போடுவேன், இனிப்புன்னு பண்ணால் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஒரே ஒரு சிட்டிகை அந்த இனிப்புக்கு சூப்பராக இருக்கும். நான் நாட்டு சக்கரை தான் போட போகிறேன், சக்கரை போட போகிறதில்ல. டிஃபன் வேணால் ஏதாவது செஞ்சு சாப்பிட்டு எல்லாம் கழுவி தள்ளி வந்துட்டேன். அப்படி எல்லாம் கழுவி எல்லாம் ரெடி பண்ணி வச்சேன். இன்றைக்கி மகா சிவராத்திரி. சென்னையில் யாருன்னா இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருப்பேன். சிவன் கோயிலுக்கு போய் இந்த வருஷம் தங்கலாம் நைட்டுன்னு நினச்சேன். அந்த பாக்கியம் எனக்கு இன்னைக்கு கிடைக்கல.
சரி, இப்போ முழிச்சுக்கலாமா இன்னைக்கு ராத்திரிக்கு?
ஆ, நான் முழிச்சிருப்பேன் வெளியில.
ஆ, உக்காந்து வரலாமா? இங்கே இங்கே இருக்கலாமா
ஆ வா. ஆ, நான் விடிய விடிய முழிச்சிட்டு தான் இருப்பேன்.
இன்னைக்கா?
ஆமாம், நைட்டு வரைக்கும் முழிச்சிட்டு தான் இருப்பேன்.
சரி போகலாம்.
வா, சூப்பராக ஜாலியாக டீயை போட்டு குடிச்சிட்டு சாயந்தரம் பால் ஒரு 1/2 லிட்டர் எடுத்துகிட்டு வந்துடு, மறக்காத.
ம் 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 ம்.
நாங்கள் 1/4 கிலோ ஏலக்காய் வாங்கி அப்படியே தூள் பண்ணி வச்சுருக்கேன். அது இங்கே பண்ணலை. வரணும். சூப்பராக இருக்குங்க, ஹெல்த்தியானது. இந்த வெயிலுக்கெல்லாம் அடிக்கடிக்கு குழந்தைங்களுக்கு கூட சண்டேவில் ஆளுக்கு ஒரு டம்ளர் கொடுங்க. காலையில் எழுந்திரிச்சு சர்க்கரை போட்டு குடிச்சிட்டா எல்லா குழந்தைங்களுமே இஷ்டமாக குடிப்பாங்க. சுகர் இருக்கிறவங்க கூட லைட்டாக சர்க்கரை வெல்லம் போட்டு குடிங்க. இது சர்க்கரை விட வெல்லம் போட்டு குடிங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா தேங்காய் பால் எடுத்து ஊற்றி கலந்து கொடுங்க, செமையாக இருக்கும். தேங்காய் பால் வந்து நல்லா காய்ச்சிட்டு இறக்க போக்குள்ள தேங்காய் பால் ஊற்றி இறக்கிடணும். அவ்வளோதான், 5 நிமிஷம் வேலை தான், சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம இப்போ நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் சர்க்கரை நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இதுக்கு. அவ்வளோதான், உளுத்தங்கஞ்சி ரெடி. அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு வேளை சாப்பிட்றதும் சரி, இந்த கஞ்சி ஒரு டம்ளர் குடிக்கிறதும் சரி, அவ்வளோ ஹெல்த்தியான சத்து இந்த கஞ்சியில். பாருங்க, கலரே மாறிடுச்சு. சூப்பராக உளுத்தங்கஞ்சி காலையில் டிஃபனுக்கு பதிலாக இந்த மாதிரி குடிச்சிட்டா சூப்பராக இருக்கும். எல்லாம் உட்காந்து லிஸ்ட்டு போட்டுக்கலாம், இப்பயே எழுதிக்கலாம். சந்தையில் போய் முடிச்சிட்டு இருக்கக்கூடாது.
எனக்கு போதும், நீங்கள் குடிங்க. போதும் போதும், நீங்கள் குடிங்க.
அடாடாடாடாடாடா,
நீங்கள்
மாவு இருக்குல்ல, ஆட்டி வச்சுக்கலாம்.
நான் செய்யல, அதான் செய்கிறேன்.
ஆ.